அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கறது வீட்டுல பணம் பெருக ஒரு குபேர குடுவை. பணம், செல்வம், நீங்க வேலைக்கே போனாலும் சரி, உங்க வீட்டுல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாயாவது உங்க வீட்டுல வந்து சேரும். அதுக்கான ஒரு ரகசிய ஒரு குபேர குடுவை. இது எப்படி செய்முறைன்னு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு கலசம் ஒன்று வாங்கிக்கிங்க. காப்பர்ல ஒரு கலசம் ஒன்று வாங்கிக்கிங்க. நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டீங்கன்னா இந்த குபேர காயின் கிடைக்கும். இந்த குபேர காயின் கிடைக்கும். இந்த தன ஆகர்ஷண எந்திரமும் கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில. அப்படின்னா பாத்திர கடையிலையும் கிடைக்கும். நல்லா பார்த்துக்குங்க, பாத்திர கடையிலையும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த குடுவை எப்படி கட்டுறதுன்னு பார்ப்போம். முதல்ல பச்சரிசி, இந்த குடுவையில ஒரு புடி பச்சரிசி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கல் உப்பு, பணம் பெருகன்னா வீட்டுல கல் உப்பு, கல் உப்பு ஒரு புடி. அதுக்கப்புறம் கிராம்பு, கிராம்பு 11, கிராம்பு 11 கிராம்பு, ஏலக்காய் 11, ஏலக்காய் 11, பச்சை கற்பூரம் வந்து ஒரு 5 பீஸ் போதும். இந்த பச்சை கற்பூரம் வந்து ஒரு 5 பீஸ் போதும் பச்சை கற்பூரம். அதுக்கப்புறம் சுருள் லவங்கப்பட்டை, மல்லிக்கல்ல கேட்டீங்கன்னா சுருள் லவங்கப்பட்டைன்னு கிடைக்கும். அது ஒரு 4 பீஸ் உடைச்சிக்குங்க, உடைச்சு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் குபேர குங்குமம், பச்சை குங்குமம், குபேர குங்குமம், இந்த குங்குமத்தை கொஞ்சம் கொட்டிக்குங்க. அதுக்கப்புறம் இந்த குபேர காயின், இந்த குபேர காயினை இதில் வச்சிருங்க. அதுக்கு மேல தன ஆகர்ஷண குபேர எந்திரம், தன ஆகர்ஷண குபேர எந்திரம். அந்த எந்திரத்தை வந்து மூடக்கூடாது, எல்லாம் பார்த்துங்க. மேலே இட வைக்கணும் அழகா வச்சுட்டு பச்சை நூலில் தான் இந்த இது வந்து குபேர குடுவையை வந்து நீங்க கட்ட ஆரம்பிக்கணும். பச்சை நூலில் தான் இந்த குபேர குடுவையை நீங்க கட்ட ஆரம்பிக்கணும். இந்த குபேர குடுவையை பச்சை நூல்ல கட்டி முடிச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, குபேர உங்க வீட்டுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா குபேர விளக்கு இருந்துச்சுன்னா, குபேர விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த கலசத்தை வந்து ஒரு தட்டுல வந்து கல்லுப்பு, கல்லுப்பு வச்சுட்டு அதுக்கு மேல கிராம்பு, லவங்கப்பட்டை, ஜவ்வாது என்னெல்லாம் வாசனையா இருக்குதோ அது எல்லாத்தையும் இந்த கல்லுப்பு மேல பரப்பிட்டு அது மேல இந்த கலசத்தை வச்சு இந்த கலசத்துக்கு மேல குபேர விளக்கு ஏற்றணும். இது கூட வந்து தாமரப்பூ, துளசி, இது ரெண்டுத்தையும் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். இது மாதிரி நீங்க வந்து ஒரு 11 நாள் பண்ணின்னு வந்துட்டீங்கன்னா உங்க வீட்டுல வந்து காசு பணத்துக்கு குறைவே இருக்காது. ஏதாவது ஒரு வழியில காசு வந்துக்கினே இருக்கும். கடன் தொல்லை தீர்ந்துடும். கடன் அதிகமா வச்சிருப்பீங்க. அவங்களாம் வந்து என்னன்னா இந்த மாதிரி ஒரு குபேர கூட கட்டி வச்சுக்கோங்க. கட்டி வச்சுக்கினீங்கன்னா உங்க பிரச்சனை 1000% தீர்வு கிடைக்கும். பணத்துக்கு குறை இருக்காது, செல்வத்துக்கு குறை இருக்காது. நீங்க வந்து இந்த செப்பு கலர் கலசம் தான் கட்டணும்னா அவசியம் கிடையாது. மண் பானை இருக்கு பார்த்தீங்களா, மண் கலத்துல கூட நீங்க கட்டலாம். இதை ஃபுல்லா பச்சை நூலை சுத்திட்டு அதுக்கு மேல வாசனை திரவியம் இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்ல தனாகிருஷ்ண மை இருந்தாலும் மேல வச்சுட்டு அதுக்கு மேல குபேர விளக்கு வச்சு குபேர விளக்கு ஏற்றணும். அவ்வளவுதான். இதை ஒண்ணு பண்ணிட்டீங்கன்னா குபேர மூலையில கூட இதை வைக்கலாம். குபேர மூலையில கூட வச்சு கூட குபேர விளக்கு ஏத்தலாம் வீட்டுல. இதை பண்ணிட்டாலே உங்களுக்கு காசு பணம் எந்த வழியில வருதுன்னு தெரியாது. இது சித்தர்கள் சொன்ன சூட்சம முறை. பயன்படுத்தி பார்த்துட்டு சிஷ்யர்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.